சுற்றி பார்க்க போகிறோம். எங்கே போய்?
சுத்தி பார்க்க வேணாம்.
எங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோம்?
கரையில.
கோட்டையில்.
கோட்டையில.
எங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோம்?
கோட்டையில.
ஒரு வழியாக வந்தாச்சு நண்பர்களே. சரி, வரும்போது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவோம், அங்கே போய் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கு. தண்ணி பாட்டிலாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்குறோம். அவங்க சாப்பாடு வந்து இப்போ தான் பார்சல் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அப்படியே அழகாக நானும் வாங்கிட்டு வந்து அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு அழகான புங்க மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு கோட்டை வாசலுக்கு நேராக, கோட்டை பின்னாடி தெரியுதா, கோட்டை வாசலுக்கு நேராக அப்படியே சாப்பிட்டு இப்போ கோட்டை பார்க்க போகிறோம். சாப்பிட்டுட்டு போவோம், உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. கடல்சார் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது உள்ளே தான் போகிறோம். அது உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த கோட்டையோட வாசல். இந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே வந்தோமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இவங்களெல்லாம் இவங்க வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரென்சி நிறையா இருக்குது பார்க்குறதுக்கு, நிறைய விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள். இதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் என்னென்ன மாதிரி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தோணி, கடல் வழி பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்டது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த காலத்து ரேடியோ, அப்புறம் அந்த காலத்து காசு, அந்த காலத்து காசு, அந்த காலத்தில் இது வந்து அருவாமனைன்னு சொல்லுவோம்ல, இது ஒரு ஒரு சித்திரமாக அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள். இது என்னது பைப்பா, அது என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்குள்ளே பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. திமிங்கிலத்தோட முள் பகுதி, திமிங்கிலத்தோட எலும்பு முள், நடுவில் முதுகு முள் இருக்கும்ல, அது இதுன்னு நினைக்கிறேன். இதை போட்டிருக்காங்க பாருங்க இதுலயே. திமிங்கிலத்தை மீன் எலும்பு ஒரு பகுதி, ஒரு பகுதி இவ்வளோ இருக்குன்னா அந்த மீன் எவ்வளோ பெருசு இருந்திருக்கும். காலத்தில் வந்து மழை நீர் தேங்காமல் இருக்கிறதுக்காண்டி வந்து வடிகால் மாதிரி பயன்படுத்திருக்காங்க. இது ஒரு உருவம் மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்க, ஒரு உருவம் மாதிரி. இது அப்படிதான் செஞ்சுருப்பாங்க பாருங்க அந்த காலத்தில். அந்த காலத்துல இருந்த சின்ன சின்ன போட்டு, நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள். அப்படிலாம் தட்டக்கூடாதுமா. கடல் தாவரங்கள் இதெல்லாம் வந்து கடலுக்குள்ளே இருக்கும். நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். அது இந்த மீன் பிடிக்க போகிறவங்க வலையில மாட்டிருக்கும், எடுத்துட்டு வந்து கரையில் போடுவாங்க. ஒரு நண்டு கால் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
நட்சத்திர மீன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து எல்லாமே வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் பயன்படுத்தின பொருட்கள். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. ரொம்ப அழகாக சூப்பராக எடுத்து வச்சிருக்கிறாங்க. ரொம்ப பார்த்துட்டே இருக்கலாம் இருக்கு. பார்க்கறதுக்கே ரெண்டு கண்கள் பத்தாது இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. இது அந்த காலத்தில் உள்ள ரேடியா. சில டிவிலாம் காமிப்பாங்கல்ல, படத்தில் காமிப்பாங்க, பார்ப்போம். சரியா கோட்டைக்குள்ளே வந்தாச்சு. கோட்டைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் போயிட்டுருக்கோம் நடந்து. உள்ளே வந்து இப்போ ஏதோ வேலை பார்க்குறாங்க போல். உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கடலில் குளிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் குளிப்போம்.
இப்போ வேணாம், சாயந்தரமா.
பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே இது உள்ளே இருக்குது. இது வந்து கோட்டை உள்ளே வந்திருக்கிறோம். கோட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள், கோட்டையின் வாசல் எல்லாமே நிறையா இருக்குது. சுடுமண் உருவங்கள், கூரைக்கூடு, நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. இதில் பயன்படுத்தப்பட்ட மன்னர்கள் பயன்படுத்தப்பட்ட என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம் இருங்க. இதில் தரங்கம்பாடியை சுற்றியுள்ள பகுதிகள். இது பீரங்கி. பரவாயில்ல, நிறைய விஷயங்கள் இருக்குது நண்பர்களே. தாராளமாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தரங்கம்பாடியை வந்து தாராளமாக சுற்றி பார்த்துருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திமிங்கிலத்தின் முதுவெலும்பு, திமிங்கிலத்தோட முதுவெலும்பா அது. எப்பா இதை போட்டிருக்காங்க பாருங்க, திமிங்கிலத்தின் முதுவெலும்பு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா அந்த காலத்தில் கட்டப்பட்ட அந்த கல் இது. இந்த இது நேராக கட்டியிருக்காங்க. இதுலேருந்து நேராக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த சப்பக்கல் சின்ன கல்லாக இருக்கும். நம்ம செங்கல் கிடையாது, அதை விட சின்னதாக இருக்கும். அந்த மாரி கல்லில் கட்டப்பட்டது இதெல்லாம். அப்படியே இருக்கு, இடிஞ்சு கிடக்கு இருக்கு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, செம்ம அழகாக இருக்கு. நல்ல நல்ல பொழுதுபோக்கு, நல்ல நல்ல ஒரு நேரங்களை வந்து நல்ல முறையில் செலவு பண்ணணும் அப்படின்னா இங்கெல்லாம் வரலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோவில், மிக அழகான ஒரு கோவில் ஒன்று இருக்கு. அந்த காலத்தில் கட்டப்பட்டது இது. சூப்பராக இருக்கு. இது உள்ளே வந்து ஒரு சுரங்கப்பாதை போல இருக்குன்னு நினைக்கிறேன். கடலோரத்தில் அந்த காலத்தில் நல்லா வந்து மதில்லாம் பெருசாக கிளப்பி, ரொம்ப மதில்லாம் இவ்வளோ பெரிய மதில், மிக அழகாக இருக்கு. சூப்பராக கடலோரத்தில் மிக அழகாக.
சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட கல்லெல்லாம் பாருங்களேன். இந்த காலத்தில் வடிவமைக்கப்பட்டது. பவளப்பாறைகள். நல்ல ஒரு குளியல், செம்மையான ஒரு குளியல் குளிச்சுட்டு இதுதான் கோட்டையோட பின்புறம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பொழுதுபோக்கு இடம், நல்ல ஒரு TIME PASS, நல்ல சூப்பராக TIME PASS ஆகுது. நிறைய விஷயங்கள் இருக்குது இங்கே வந்து பொழுதுபோக்குறதுக்கு. அந்த காலத்தில் பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பழமை வாய்ந்த பொருட்களாக இருக்கட்டும், பழமை வாய்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய அடங்கியிருக்கு நம்ம தரங்கம்பாடியில். நல்ல ஒரு பொழுதுபோக்கான ஒரு சிறந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், நல்ல மகிழ்ச்சியாகவும் இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது. வந்ததில் ஒரு மகிழ்ச்சி நம்மளுக்கு. நம்ம என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு நம்ம வரலன்னா எப்படி? ஆமாம், கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் ஏதோ புதுப்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலில் செம்மையான ஒரு விளையாட்டு, நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.